நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம கௌதம் எவ்வளவோ முயற்சி பண்ணி அந்த ஃபேமிலியை ஒரு பக்கம் சேவ் பண்ணியிருக்காரு. இதை அவங்க புரிஞ்சுக்கிட்டு கௌதமுக்கு மிகப்பெரிய ஒரு ஆஃபர் தராங்க. ஆனால் இந்த விஷயம் எப்படியோ ஒரு வழியாக நம்ம அஞ்சலிக்கு அப்படியே சும்மா மைண்டில் வேறு விதமாக புரிஞ்சிருச்சு போல். ஒரே அடியாக நம்ம இலக்கியாவை போட்டு தள்ள அஞ்சலி பிளான் பண்ணிட்டா. நம்ம அஞ்சு பிளான் பண்ண வழியில் நம்ம இலக்கியாவும் கையும் களவுமா மாட்டிடுறாங்க. ஐயோ பாவங்க, ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கூட இருக்கிறதுலேயே குளிப்பறிப்பாங்கன்னு சொல்லிட்டு சும்மா சொல்லுவாங்க. காசு கொடுத்தா யார் வேணாலும் என்ன வேணால் பண்ணுவாங்க அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் இவங்க கூட இருந்தால் அந்த ஆயாம்மா. அந்த ஆயாம்மா எந்த காலத்துலேருந்து சொல்லிட்டு நம்ம இலக்கியா என்னென்னவோ அவங்களுக்கு பண்ணியிருக்காங்க. அவ்வளோ பண்ணியிருந்தோம். கரெக்டாக ஒரு லட்சத்தை பார்த்துட்டோம். ஒரே அடியாக வாழ்க்கையை வெறுத்துட்டு ஆடாடே 1 லட்சம் வருதுடா, அந்த 1 லட்சத்துக்கோசரம் நம்ம கொலை பண்ணால் என்னதான் தப்பு, இலக்கியாவை நம்ம என்ன டைரெக்டாக கொலை பண்ணுறோம், அதில் பாய்சனை தானே கலந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாய்சனை ஒரு பக்கம் கலந்து விட்டுறாங்க. இதனால் நம்ம இலக்கியா தெரியாமல் சாப்பாடு இந்த இலக்கியா மட்டும் சாப்பிடலைங்க. இலக்கியாவும் ஒரு பிஞ்சு குழந்தை. இந்த மாதிரி அந்த அம்மாவுக்கு இத்தனை வருஷமாக குழந்தைகளை வளர்த்து ஆளாக்கி அவங்கள படிக்க வச்சிருக்காங்களே, அந்த அம்மாவுக்கு தெரியாதா இந்த மாதிரி நாம் ஒரு குழந்தைய பெற்று எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு சொல்லிட்டு? அவ்வளோ கஷ்டம்னு சொல்லிட்டு தெரிஞ்சும் அசால்ட்டாக ஒரு குழந்தைய கொல்றதுக்கு இப்போ உடந்தையாக இருக்காங்க. காசுக்காக என்ன வேணாலும் பண்ணுற ஜென்மங்க இந்த உலகத்தில் இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கு ஒரு உதாரணம் இவங்கன்னே சொல்லலாம். சரி, இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம கௌதமுக்கு மிகப்பெரிய கிஃப்ட் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக கூட்டின்னு போயிட்டு இதை பார்த்துக்கப்பா, இந்த இடம் மதிப்பு வந்து கரெக்டாக சும்மா 11 கோடி போகும், இதை இப்போவே உங்கள் பேருக்கு மாற்றி வைக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேயே கௌதம் பேருக்கு மாற்றி வச்சுறாங்க. எங்கள் குடும்பத்துக்கு இவ்வளோ உதவி செஞ்சவங்க ரெண்டு பேருக்கும் கைமாறு இது மட்டும் இது செஞ்சாக்கடா போதாது, இதுவும் சொத்தும் எழுதி கொடுத்துட்டு மறுபக்கம் கையெடுத்து கும்பிட்றாரு. உடனே பரவாயில்ல வான்னு சொல்லிட்டு கூட்டின்னு போயிட்டு பேங்க்ல லோனும் எடுத்து வந்துடுறாங்க. அடடா, இந்த மாதிரி ஒரு நல்ல மனசு எங்கெங்க கிடைப்பாருங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல மனசும் கிடைக்கிறது கொடுத்து வச்சுக்கணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. வாழ்க்கையில நம்ம எப்பயோ எங்கேயோ செஞ்ச புண்ணியம் தான் இந்த மாதிரி எல்லாம் நம்மளுக்கு உதவி செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் ஒரு பக்கம் திங்க் பண்ற அளவுக்கு வேற லெவலில் ஒரு பக்கம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக அவங்களாம் பேசி முடிச்சிடறாங்க. எஸ்எஸ்கே இருந்து எப்படியாவது தடுத்துன்னு இருக்குன்னு சொல்லிட்டு வரான். ஆனால் அந்த இடத்துல டேய் நீ யாரா, நீ எல்லாம் ஒரு ஆளு, நீ சொல்றத நான் செய்யணுமா, என்னால் அதை செய்ய முடியாது, எனக்கு பிடிச்சிருக்கு நான் செய்கிறேன், என்ன வேணாலும் நான் கௌதமுக்கு செய்வேன், ஏன்னா கௌதம் என்னோட குடும்பத்தை சேவ் பண்ணியிருக்கான், அதனால அவனுக்கு என்ன வேணாலும் நான் செய்வேன், நீ யார் அதை கேட்கறதுக்கு, உனக்கு எந்த ஒரு ரைட்ஸ் எல்லாம் ஒழுங்கு முறையாக நீயா ஓடுற, இல்லை அவனை அடிச்சு ஓட விட்றோம், உன் பிஸ்னஸ் எல்லாம் பிளாஸ் பண்ணுறோம்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மிரட்ட ஆரம்பிச்சதான். நீ என்ன வேணா பண்ணிக்கிற, அதை பற்றி எனக்கு கவலை இல்லைடா, இப்போதைக்கு எனக்கு முக்கியம் கௌதம் இலக்கியா தான்டா, அவங்க தான் என் குடும்பத்தாவே சேவ் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா சொன்னாங்களே. இந்த உலகத்தில் யாரை வேணாலும் காசு கொடுத்து வாங்கலாம், ஆனால் ஒரு சிலர் காசு கொடுத்து வாங்க முடியாது, நல்ல உள்ளங்களும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களே. அந்த நல்ல உள்ளத்தில் ஒரு உள்ளம் தான் இவங்க. பரவாயில்லையே, இந்த மாதிரி ஒரு நல்ல உள்ளம் யாருக்கு கிடைப்பாங்க சொல்லுங்க பார்க்கலாம். திடீர்னு இந்த மாதிரி ஒரு நல்ல உள்ளம் கிடைச்சது ரொம்பவே கொடுத்து வச்சுக்கிற ஒரு விஷயம் தான். இந்த மாதிரி நல்ல உள்ளம் எங்கேயும் எப்பயும் டக்கு டக்குன்னு கிடைச்சிட மாட்டாங்க. இந்த மாதிரி கிடைச்சா அவங்கள விட்டுறவும் கூடாது. வாழ்க்கையில் அவங்கள மாதிரி நல்ல உள்ளங்களை சேவ் பண்ணி வச்சாதான் நாமளும் முன்னேற முடியும், வாழ்க்கையில் அவங்களும் முன்னேறி போயினே இருப்பாங்க. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க வந்து அந்த சாப்பாட்டை சாப்பிட்றாங்க, சாப்பிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, சாப்பாட்டில் எதனா பாய்சன் இவ்வளோ கலந்து வச்சுருக்காங்க, எதனா பிரச்சனை ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.